அடச்சே, A R Rahman எங்கள் அப்பா மாதிரிப்பா, அவர் கூட போய் என்னை சேர்த்து வச்சு இப்படிலாம் பேசுகிறீங்க பார்த்தீங்களா? இதை வந்து பார்க்கும்போது என் மனசு ரொம்ப வலிக்குது. இப்படி தாங்க Mohini dey ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோவில் இதை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த Mohini டேவை பற்றி எல்லாத்துக்குமே வந்து தெரிஞ்சிருக்கும். ஆல்ரெடி ஏ ஆர் ரஹ்மானுக்கு டைவர்ஸ் ஆனதே அவங்களோட ஃபேன்ஸுக்கெல்லாம் பேரதிர்ச்சி. அந்த ஒரு அதிர்ச்சியில் இன்னும் அதிகப்படுத்துகிற மாதிரி A R Rahman டைவர்ஸுக்கும் மோகினி டேக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குப்பா. ஏன்னா சாய்ராபானு அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலே இவங்களும் டைவர்ஸ் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்கன்னு நிறைய பேர் கதையை அள்ளி விட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு A R Rahman தரப்பில் விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரிலாம் தேவையில்லாமல் அவதூறு வந்து பரப்பாதீங்கன்னு ஏ ஆர் ரஹ்மானே ஒரு நோட்டீஸ் வெளியிட்டிருந்தாரு. அதுக்கப்புறம் அவரோட பையன் கூட எங்கள் அப்பா மேலே இந்த மாதிரி அவதூறு பரப்புறதை பார்க்கும்போது ரொம்பவே மனசு வருத்தமாக இருக்குன்னு மனசுடைஞ்சு பதிவு ஒன்று போட்டிருந்தாரு. என்னதான் இவங்க சைடு விளக்கம் வந்தாலும் Mohini dey தரப்புலேருந்து எந்த விளக்கமும் வரலையே அப்படின்னு நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது தான் Mohini dey ஒரு வீடியோ ஒன்று வெளியிட்டிருக்காங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நானும் ஏ ஆர் ரஹ்மானும் இப்போ ஒர்க் பண்ணல, கிட்டத்தட்ட எட்டரை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். எனக்கு வந்து அவர் மேலே ஒரு பெரிய மரியாதை வந்து இருக்கு. எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு நல்ல ரிலேஷன்ஷிப் வந்து இருக்கு. இதை போய் கொச்சப்படுத்துகிற மாதிரி ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுறீங்களே, இதெல்லாம் உங்களுக்கே நியாயமா இருக்கா? A R Rahman எனக்கு ஒரு அப்பா மாதிரி, என் வயசுல அவருக்கு ஒரு பொண்ணு இருக்கும்போது இந்த மாதிரிலாம் பேசுறதை கேட்கும்போது என்னால் ஏற்றுக்கவே முடியலன்னு Mohini dey இந்த மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்காங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு அப்புறமாவது இந்த A R Rahman divorce நியூஸை அப்படியே விட்டுட்டு தமிழக ஊடகங்கள் வேற நியூஸை போட்டால் பரவாயில்ல. ஏன்னா இந்த நியூஸ் வந்தவொடனே இஷ்டத்துக்கு இவங்க பாட்டுக்கு கதையை அள்ளி விட ஆரம்பிச்சிட்டாங்க. பாருங்க, அவங்க டைவர்ஸ் அனௌன்ஸ் பண்ண கொஞ்ச நேரத்திலே இவங்களும் டைவர்ஸ் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுலேருந்து என்ன தெரியுது, இவங்க ரெண்டு பேருமே ஒன்றா பல வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காங்க, அப்போ ரெண்டுக்கும் ஏதோ சம்மந்தம் இருக்குன்னு இஷ்டத்துக்கு நியூஸை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த ஒரு விஷயத்துக்கு சாய்ராபானோட வழக்கறிஞர் மறுப்பு தெரிவிச்சாங்க. யார் மறுப்பு தெரிவிச்சாலுமே இதுதான் உண்மை அப்படின்னு இதை பற்றியே பேசிட்டு இருந்தாங்க. இப்போ இதனால ஏ ஆர் ரஹ்மானோட மனைவியான சாய்ரா பானு கூட ஒரு ஆடியோ ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அவங்க கூட என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, A R Rahman வந்து உலகத்திலே ஒரு சிறந்த மனிதர்ப்பா, அவர் மேலே போய் இப்படி அவதூறை வந்து பரப்புறீங்களே, நாங்கள் எதுக்கு தெரியுமா பிரிஞ்சிருக்கோம், எனக்கு ரொம்ப நாளாகவே உடம்பு சரியில்லை, நான் வந்து இப்போ சென்னையில் இல்லாமல் மும்பையில் தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். நான் எதுக்கு இந்த பிரேக்கை வந்து எடுக்கணும்னு நினச்சேன் அப்படின்னா, என்னால் ஏ ஆர் ரஹ்மானோட கெரியர் ஒரு காரணத்து கொண்டு பாதிக்கக்கூடாது, குழந்தைங்களுக்கு நான் எந்த தொல்லையும் கொடுக்கக்கூடாது அப்படின்னா நான் பாட்டுக்கு செவனேன்னு மும்பையில் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். ஆனால் இப்படி இருக்கும்போது எங்களோட பிரிவு நியூஸை வச்சு ஏ ஆர் ரகுமானுக்கு களங்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்றதுக்காண்டி இஷ்டத்துக்கு செய்திகளை பரப்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. தயவு செஞ்சு இந்த நியூஸை நம்பாதீங்கன்னு சாய்ரா பானுவும் விளக்கம் வந்து கொடுத்துருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நாங்கள் வந்து அதிகாரப்பூர்வமாலாம் வந்து பிரிவை அனௌன்ஸ் பண்ணலை, இப்போதைக்கு எங்கள் ரெண்டு பேருக்குள்ள ஒரு பிரேக்கை எடுக்கலாம் அப்படின்னு தான் நாங்கள் வந்து பிளான் பண்ணிட்டு இருக்கோம், இதை வச்சு தயவு செய்து அவதூறை பரப்பாதீங்க அப்படின்னு சாய்ரா பானு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமாவது இந்த நியூஸ் அப்படியே விடுறாங்களா, இல்லை இன்னும் இந்த நியூஸில் எரியறத்தில எண்ணெயை ஊற்றுற மாதிரி இஷ்டத்துக்கு நியூஸை போடுறாங்களா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.